அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சூப்பரான சுலபமான பீட்ரூட் தயிர் பச்சடி செய்யலாங்க. பீட்ரூட் தயிர் பச்சடி செய்யறதுக்கு பீட்ரூட் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேங்க. அரை கப் அளவு கொத்தமல்லி, தேங்காய், ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு கட்டி தயிர். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற தேங்காய் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது இன்றைக்கி நோ பாயில் மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். நம்ம பச்சையாகவே பீட்ரூட்டை அரைச்சி தயிர் பச்சடி செய்கிறதுனால சத்துக்கள் முழுமையாகவே நம்மளுக்கு கிடைக்கும். பீட்ரூட்டு, தேங்காய், பச்சை மிளகா சேர்த்தாச்சுங்க. கூடவே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் கிட்ஸுங்கெல்லாம் பார்த்ததுமே எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது போல் கலர்ஃபுல்லான தயிர் பச்சடி செய்து கொடுத்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஒரு துளி மட்டும்தான் எண்ணெய் சேர்த்துருக்கோம். கடுகு பொரியற அளவுக்கு மட்டும்தான். பச்சையாகவே இந்த ரைத்தா நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு பீட்ரூட்டோட சக்திகள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச விழுதில் நம்ம கட்டி தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த தயிர் பச்சடி நீங்கள் புலாவோட, சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். வெரைட்டி ரைஸோடையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. தாளிதம் சேர்த்துடுங்க. நல்லா கலந்துடுங்க. கலர்ஃபுல்லான சூப்பரான பீட்ரூட் தயிர் பச்சடி தயார். இந்த சம்மருக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ஆப்டான ஒரு டிஷ்ஷு தாங்க இது. பீட்ரூட் நம்ம உடம்புல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்குங்க. வெயில் காலங்களில் நம்ம அடிக்கடி சோர்வு அடைஞ்சிருவோம். இது போல் பீட்ரூட் தயிர் சேர்த்து பச்சையாகவே நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கும் போது அந்த சோர்வு நீங்கிடுங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது நீங்கள் ஒரு சேலட் மாதிரி கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. பீட்ரூட்டில் இருக்கிற இனிப்பும் தயிரில் இருக்கிற சுவையும் சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. கால்சியம் தயிரில் நிறைய இருக்குது. இது போல் கட்டியாக நம்ம சேர்த்து கொடுக்கும்போது வளர்கிற குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க.
நம்ம சேனலில் பீட்ரூட் ஹல்வா கூட செஞ்சுருக்கோம். அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். கலா கை பக்குவம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். எல்லோரும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a